Good, okay. கொஞ்சம் ஜாலியாக நம்ம கிளாஸ் கொஞ்சம் அப்படி தான் போகலாம். சூப்பரான டாபிக். இப்போ என்ன சீசன் வந்திருக்கு? மான்சூன். அப்புறம் குளிர்காலம் வருமா? இன்னைக்கு கொஞ்சம் வின்டரை பற்றி பார்க்கலாமா? மேக்ஸிமம் நீங்கள் வந்தோடனே ஏசி போட்டிருக்கோம், குளிர். இது ஜென்ரலான இது. ஜென்ரல் குளிர் டைம்ல வரக்கூடிய என்னென்ன வியாதிகள் வரும், அதை எப்படி சரி பண்ண முடியும், டிசிஎம் முறைப்படியும் ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் முறைப்படியும் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், குளிர் காலத்துல என்ன ஆகும்? உடம்பு குளிர்ச்சி ஆகும் ஜென்ரல். வேற என்ன ஆகும்? வறட்சி. Very good. அப்புறம்
உறுப்புகளாக சுருங்கும். உறுப்புகள் சுருங்கும்.
குட். என்னங்க?
தசைகளாக சுருங்கும்.
Very super. Okay, வேற? சூப்பர்மா. இந்த பிளட்டை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்க்கலாம். ஏன்னா நம்ம குளிர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம கை ஆஹா என்ன ஆகும்? எல்லாமே சுருங்குது. உள்ள சுருங்கும் போது நம்ம உடல்ல இருக்க ரத்த ஓட்டமும் ஆட்டோமேட்டிக்காக சுருங்கும். ஓகே, இது என்னென்ன வியாதிகள் வரும்? ஜென்ரலாக வரும் வியாதிகள் கோல்டு, காஃபு, அப்புறம் இதை ஜென்ரலாக நம்மளும் பாயிண்ட்ஸ் இப்படி போட்டோம்னா கேட்கும். இன்னும் கொஞ்சம் நமக்கு வருமானம் வரக்கூடிய விஷயங்கள் சொன்னார்ல, இன்னைக்கு எல்லாமே டாபிக்ல இருக்கிறோம். ஒன்று வருமானம் வரும், சரிங்களா? அடுத்து நம்மளோட நாலேஜ் நம்ம யூஸ் பண்ண போறோம், மக்கள்கிட்ட நல்ல பேரும் வாங்க போறோம். அதில் ஃபர்ஸ்ட் என்னங்க? சயாட்டிக்கா. வெரி குட்மா. அந்த சயாட்டிக்கா பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். அப்புறம் வேற என்ன வரும்? எதுமா? பல்லுவலி. சூப்பர்ப்பா, உண்மையா வரும். ரைட், பல்லுவலி பத்தி நம்ம சொல்லலாம். ஓகே, அடுத்து சைனஸ். எதுமா? ஆர்த்ரைட்டிஸ். அப்புறம் வீசிங். ஓகே, ஒரு அஞ்சு இது மட்டும் பார்க்கலாமா நம்ம? Okay fine. First sciatica. என்னங்க ஆகும் சயாட்டிக்கானா என்ன? நம்ம ஜென்ரலாக என்ன தெரிஞ்சு வரைக்கும் சயாட்டிக்கானா என்ன நினைச்சோம்? ஒரு தொடை நரம்பு அப்படிம்பாங்க, தமிழ்ல தொடை நரம்பு வாதம்பாங்க. சிம்பிள், தொடைக்கு மேல ஒரு பெரிய நரம்பு இருக்கு. அந்த மர அந்த நரம்பு வந்து மூன்று பிரிவா பிரியும். ஒன்று வந்து நம்முடைய யூபி லைனு, இன்னொன்று ஜிபி லைனு, அடுத்து வந்து நம்ம ஸ்டொமக் லைன் அப்படி போகும். உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பெரும்பாலும் ஸ்டொமக் ஏரியா ரொம்ப வரும். இங்கிருந்து வந்து கரெக்டாக இந்த இடத்த வந்து கிரைண்ட் இடத்துல வந்து போய் நம்ம காலை தூக்க முடியாது, மடக்க முடியாது. மற்றதுல வந்து ஜிபி லைன் உள்ளது வரும். ரொம்ப ரேர் கேஸ் வந்து பின்னால ஃபுல்லாக வரைக்கும் இருக்கும். ஓகே, என்ன பண்ணலாம் நம்ம? சிம்பிள். நான் பாயிண்ட்ஸ்லாம் பாயிண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் டிஃபர் ஆகுங்க. ஒவ்வொருத்தருக்கும் பாயிண்ட் டிஃபர் ஆகும். இவருக்கு போட்ட பாயிண்ட் அவருக்கு கேட்காது, அவர் போட்ட பாயிண்ட்ஸ். பட் ஜென்ரலாக சில மேஜிக்கல் பாயிண்ட் சொல்லுவாங்க. மேடம் எடுத்தாங்க, மேடம் எடுத்தாலும் சூப்பரான டாபிக் பாதி அவங்க கவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. காலையே வந்து வித்யா மேடம் வந்து பாதி என்னோட கவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. சூப்பரான பாயிண்ட் ஜிபி தேர்ட்டி ஃபோர். நீங்க ஒன்றும் பண்ண ஜென்ரல் ப்ரெஸ் பண்ணுங்க. கை இல்லையா கையில ப்ரெஸ் பண்ணுங்க.
நீடில் கையில் கொண்டு வரல, கையில் ப்ரெஸ் பண்ணுங்க. ஓகே, அடுத்து G B thirty thirty thirty. Okay, நடுவில் வந்து நடுவில் வந்து இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குங்களா? இதில் பண்ணுங்க தேர்ட்டி டூ. அப்படியே கொஞ்சம் போனால் கொஞ்சம் சைடில் வாங்க, யூபி ஃபார்ட்டி. அப்படியே கொஞ்சம் கீழே இருக்குன்னா ஜிபி தேர்ட்டி நைன். இதை ஒரு சிம்பிளான மெத்தடில் நான் சொல்கிற காமிக்கிறேன். நீடெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட் நம்ம ஏற்கனவே சொன்னதான் இது. இன்னொரு சொல்லிட்டு நான் அடுத்தது போகிறேன் உங்களுக்கு. யாரும் ஒருத்தர் வாங்கல, யாருக்கு சைடுக்கா இருக்கு? சைடுக்கு இருக்கவங்க வாங்க சீக்கிரம், எனக்கு டைம் இருக்கிறவங்க மட்டும் வாங்க. ரிசல்ட் நான் காமிக்கிறேன். நான் பண்ண போகிறதில்ல. கவிதா மேடம் நின்றுக்குங்க, எப்படி ப்ரெஸ் பண்ணுறாங்க மட்டும் பார்த்துங்க. நீங்கள் அந்த ப்ரெஸ்ஸில் நீங்கள் பண்ணுங்க. ஆ, ஜிபி தேர்ட்டிலேருந்து அமைச்சிருங்க. ஜிபி தேர்ட்டி எப்படி ப்ரெஸ் பண்ணுங்க? Thirty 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 தள்ளுங்க. ஒரு நிமிஷம் இப்படி தள்ளுங்க மேடம். நான் பண்ணலாம்ல, நான் பண்ணலாம்ல? இப்படி கொஞ்சம் தள்ளிங்க பாருங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி உள்ளே வந்து போன் நல்லா up upwards one two three. Madam கொஞ்சம் தள்ளிங்க. இன்னொரு டிப் சொல்லலாமா? நல்லா போன் இருக்கும். ஜஸ்ட் ஒன் டூ த்ரீ. இந்த போன் வந்து நிற்கும் போது நம்ம பண்ண முடியாது, படுத்து பண்ணும்போது ஈஸியாக நம்ம இந்த போன் வந்து கையில் மாட்டும் உங்களுக்கு. ஓகே, இது முடிச்சோடனே அடுத்த செகண்டு இங்கே இடத்துல ஜஸ்ட் எப்படி பண்ணினா மெதுவாக ரிலாக்ஸாக பண்ணுங்க. ஜஸ்ட் ரிலாக்ஸ் அப்வர்ட்ஸ் அப்படியே வாங்க. U B forty thirty four thirty nine. இதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிட்டிங்லேயே ஃபிஃப்டி பர்சன்ட் சரியாகும். வந்து போ சார் இப்போ நல்லா இருக்கு. இதே நாங்கள் என்ன பண்ணோம்னா வர்மம், Acupuncture, கைரோபிரேக்டிக் மூணு கலந்து அதே பாயிண்ட்ஸ் தான் சிம்பிளாக பண்ணி தரோம். இதை பார்த்துங்க மேடம். இப்போ don't mind இங்கே பண்ணலாம். படுங்க மேடம், மேலே படுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வேற யார் சின்ன நீங்கள் சின்ன குழந்தை படுவோம். யாரை படுங்க படுங்க மேடம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ராஜேஷ் வாங்க, ராஜேஷ் வா. ஆ விடுங்க கொடுங்க, ஆ விடுங்க கொடுங்க கொடுங்க, நீங்கள் வேணாம். வா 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 வாங்க, லேடிஸ்க்கு கஸ்டமர். வா வாங்க வாங்க, பரவாயில்ல வாங்க சார், வாங்க சார். ஆ யார் தருவாங்க இருக்குல்ல, படுங்க. அப்படி குப்புற மேடத்தை பார்க்க மாதிரி படுங்க. ஹலோ, மேடத்தை பார்த்த மாதிரி படுங்க. மேடம் பார்க்காதீங்க, பார்த்த மாதிரி படுங்க. என்ன நீங்க நேரம் அவருக்கு இப்படி பார்க்க நேரம் சார் சைடில் படுங்க, சைடில்.
சைடுல திரும்பி போடு. உடம்பு சைடுல
ஓகே பாருங்க, ஜஸ்ட் நீங்கள் ஒரு மூவ்மெண்ட் பண்ணுங்க. தட்டி வச்சு மெதுவாக காலை ஜஸ்ட் ஃப்ரீயாக விடுங்க. இவ்வளோதான். இது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நெர்வ் வந்து ரிலீஸ் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் சார் நீங்களே பண்ணுங்க. இது ஜென்ஸ் பண்ணும்போது தள்ளி நின்று பண்ணிக்கங்க. ஆ புரிஞ்சுது. அடுத்து தேர்ட்டி ஃபோர். சார் பெயின் இருக்கா? இல்லை. ஓகே, இதே வந்து சைடிக் ஆப்ரேஷன் நீங்கள் பண்ணும்போது ஆன் கத்துவாங்க. ம் ஓகே ஃபைன், ஓகே ஃபைன் பண்ணுங்க. இது எந்திரிக்கும் போது ஃப்ரீ ஆயிடுவாங்க, நெர்வ்ஸ் அழகாக ரிலீஸ் ஆயிரும். Sir thank you sir. யாரோ பிரச்சனை உள்ளவங்க வந்திருக்கலாம், பரவாயில்ல. மூவ்மெண்ட் பண்ணும் ஃபர்ஸ்ட். ஓகே, நீங்க பாயிண்ட் அமுத்ததோட அந்த மூவ்மெண்ட் பண்ணும்போது அழகா வந்து அந்த நெர்வ்ஸ் அந்த மசில்ஸ் எல்லாம் தனித்தனியாக வரும். உங்களுக்கு ரிசல்ட் கரெக்டாக போய் ஃபிட் ஆயிரும். இதை நீங்க இன்னைக்கே போய் பண்ணி பாருங்க, ரிசல்ட்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும். அப்வர்ட்ஸ் பண்ணுங்கம்மா. என்னன்னா அந்த ரெண்டு ஜாயின்லயும் போய் லாக் ஆயிருக்கும். அந்த நெர்வு பெரிய நர்வு வந்து பெருசா இருக்கும் உங்களுக்கு, லாக் ஆயிருக்கும். நீங்க அப் பண்ணும்போது அந்த நெர்வு ரிலீஸ் ஆயிருக்கும் உங்களுக்கு, பிளட் சர்க்குலேஷன் ஆகும். யூபி ஃபார்ட்டி எதுக்கு பண்ண சொல்லுறீங்களா உங்களுக்கு? ஏன் யூபி ஃபார்ட்டி பண்ணோம் நம்ம? Sir good, super. Lower improve point. அப்புறம் என்ன ஆகுங்க? வெரி குட், ஓகேம்மா. இன்னொன்று என்ன பாயிண்ட் அது? Distal point. Okay, main இன்னொன்று வந்து வாட்டரோட எர்த் பாயிண்ட். வாட்டரோட எர்த் பாயிண்ட் மேக்ஸிமம் எல்லா எர்த் பாயிண்ட்டும் சூப்பரான பெயின் கில்லர் பாயிண்ட்ஸ். விண்டர் சீசனுக்குள்ள எல்லா பாயிண்ட்டும் சூப்பரான பாயிண்ட்டு. இன்னொரு ஸ்பெஷல் பாயிண்ட்ஸ் எதுனா கே த்ரீங்கிற பாயிண்ட். கே த்ரீ சாதாரண பாயிண்ட் இல்லை. என்ன பிரச்சனைனாலும் சரி, என்னோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கே த்ரீ தான். கே த்ரீ போடாமல் யாருக்கும் நான் வந்து இது பண்ணுறது இல்லை. சூப்பரான பாயிண்ட்ஸ். சி மூமெண்ட்டை வந்து அழகாக பண்ணி தரவனா சூப்பரான பாயிண்ட் வந்து கே த்ரீ. சரிங்களா? ஓகே, இப்போ விண்டரில் ஜென்ரல் பெயின் வருது நமக்கு, இது விட்டுருங்க, சயாட்டிக்கா விட்டுருங்க. ஜென்ரல் விண்டரில் என்ன இது வந்தாலும் கூட நீங்கள் போகிற பாயிண்ட் ஃபர்ஸ்ட் கே த்ரீ கொடுக்கலாம். எஸ்டி தேர்ட்டி சிக்ஸ் போடுங்க. U B twenty three, L I four. Okay, இன்னொரு பாயிண்ட் இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து இந்த டைம் வந்து குளிரில் எனர்ஜி லோவாக இருப்பாங்க. Special யோகாண்டிக் point S P twenty one.
என்ன ஆகும் இந்த பாயிண்ட்ஸை போடும் உடம்புல என்ன ஆகும்? நீங்க குளிரா இருக்கீங்க, சோர்ந்து படுத்துட்டீங்க, ஒரு எனர்ஜி வரணும். என்னென்ன எனர்ஜி வரணும்? சி எனர்ஜி வரணும், பிளட் எனர்ஜி வரணும், எசன்ஸ் எனர்ஜி வரணும், ஃபியூரிஸ் எனர்ஜி வரணும். ஓகேங்களா? காலையில சார் சொன்னாரு சூப்பரான ஒரு point D fourteen. D fourteen என்ன பாயிண்ட்டுங்க? இது சொல்லுங்க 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 சொல்லுங்க. இதுங்க அப்படி இன்னொன்று ஒன் ஆஃப் the இன்னும் யாங்கும் சந்திக்கும் புள்ளியில மெயினான பாயிண்ட்ஸ் இது. ஒன்று ஹீட்டு ஜாஸ்தி ஆச்சுன்னா கம்மியாகும், கம்மி இருந்தால் ஜாஸ்தி ஆகும். சூப்பரான பாயிண்ட் டி ஃபோர்டீன். சார் அடிக்கடி போடுற பாயிண்ட்ஸ் வந்து டி ஃபோர்டீன் சொல்லிட்டே இருப்பார், டி ஃபோர்டீன் சொல்லிட்டே இருப்பாரு. டி ஃபோர்டீன் ரொம்ப அற்புதமான பாயிண்ட்ஸ். சரிங்களா? ஓகே, விண்டர் சீசன்ல வேற என்ன பிரச்சனை வரும்? பல்லு வலி சொன்னாங்க. பல்லு வலி எதனால வருதுங்க? உடம்புல என்ன என்ன மெக்கானிசம் நடக்குது, எதனால பல்லு வலி வருது? அவுட் ஆஃப் இது சொல்லுங்க. நீங்க இனிப்பு சாப்பிட்றது மத்தெல்லாம் விட்டுருங்க. குளிர்காலம் வந்தா மட்டும் என்ன பல்லு வலி தாங்க முடியல? பல்லுல வலிக்குதா, நரம்புல வலிக்குதா, இகர்ல வலிக்குதா? பல்லுல வலிக்காது. பல்லு வலி சொல்றோம், பாவம் பல்லு, பல்லுல வலிக்காது. அந்த உள்ள நெருப்பு வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். நீங்க பாருங்க, பல்லு வலி வந்தா தலைவலி வரும். இது வரைக்கும் ஃபுல்லா இழுக்கும். என்ன பாயிண்ட்ஸ் போடுவீங்க? லோக்கல் பாயிண்ட்ஸ் எஸ்டி ஃபோரு அதான் விட்டுருங்க. எது அந்த நரம்புக்கெல்லாம் என்ன பாயிண்ட்ஸ்? ஏன் நரம்பு இப்படி இழுத்து பிடிக்குது? என்ன ரீசன்ஸ் இருக்கும்? ஜென்ரலான விஷயம் வந்து சர்க்குலேஷன்ஸ் இல்லை ஒன்று. இன்னும் ரொம்ப இழுத்து பிடிச்சாலும் பிரச்சனை. ஒன்று அங்கே ரத்தோட்டம் இல்லாமல் இருக்கும் சர்க்குலேஷன். என்ன பாயிண்ட் பண்ணலாம்? எல்வி நைன் பிளட்டுக்காக சூப்பர் பாயிண்ட். இன்னொரு point S T forty four sir ரெண்டு செவன்டி ஓகே. ஆ அந்த ஜிபி டுவெண்ட்டி ஒருத்தர் இருக்காரு பார்த்தீங்களா? சூப்பரான ஆளுங்க. ஜிபி டுவெண்ட்டிங்கிறவர் ரொம்ப அற்புதமான மனுஷன். அவன் என்ன பண்ணுவாருன்னா, உங்க ஃபேஸ்ல இருக்கிற அஞ்சு ஐம்புலன்கள் இருக்கு பார்த்தீங்களா? ஐம்புலன் என்ன பிரச்சனை வந்தாலும் இருக்கோ இல்லை அதெல்லாம் தெரியாது. ஜிபி டுவெண்ட்டி ஒன் போடும். ஜிபி டுவெண்ட்டி ரொம்ப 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 ரெக்கவர் பண்ற பாயிண்ட்ஸ். ஓகே, இப்போ அடுத்து ஹார்ட் கொஞ்சம் கன்ஜெக்ஷன் இதாகும் தெரியுமா? நல்லா இருப்பாரு, மேக்சிமம் குளிர் காலத்துல மட்டும் என்ன ஆகும்னா ஹார்ட்டோட பம்பிங் கொஞ்சம் கம்மியாகும். ஆகுமா இல்லையா? என்ன பண்ணலாம்? எல்யூ நைன் விட்டுருங்க, நம்ம இந்த insurance point U B eleven U B seventeen எல்லாம் விட்டுருங்க. எதனால பம்பிங் கம்மியாகுது? ஏன் என்ன பண்றோம்? எதனால குளிர்னால ஆகுது? எதனால கம்மியாகுது?
என்னமா பெட்ல ஹீட் கம்மியாக, சூப்பர், ஓகே ஓகே. அதனால வந்து ஹீட் கம்மியாகும் போது என்னன்னா அதாவது சர்க்குலேஷன்ஸ் கம்மியாகுது. சர்க்குலேஷன் என்ன பண்ணலாம்? சும்மா ஜென்ரல் யோசனை பண்ணுங்க. நீங்க பாயிண்ட்ஸ் மட்டும் பாருங்க, ஒவ்வொருத்தரும் நீங்களும் யோசனை பண்ணலாம். நான் சொல்ற பாயிண்ட்ஸோ இது சொல்ற பாயிண்ட்ஸோ இப்போ நீங்க பேசிக் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, நாங்க சொல்ற பாயிண்ட்ஸை போடவே மாட்டீங்க. இதெல்லாம் என்ன பாயிண்ட், நான் போற பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி வருவீங்க. நாங்களும் அப்படியே நாங்களும் ஜெயிச்சுட்டு இருக்கோம். இது சொல்லி தரது நாங்க ஒண்ணு, என்ன என்ன ஸ்டூடெண்ட்ஸ் என் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் தெரியும், சார் நீங்க சொல்லி தரது ஒன்று சொல்லியிருக்கீங்க சார், நான் நீங்க போற பாயிண்ட்ஸ் வேற மாதிரி போறீங்க சார், எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா நீங்க எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. பாயிண்ட் போட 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 எக்ஸ்பர்ட் ஆயிருவீங்க. சரிங்களா?
கரெக்டாக வேலை செய்யும்.
சார் இன்னைக்கு ஒரு சின்ன விஷயம் சொன்னாரு. பேக் நம்மள ஸ்பைனல் கார்டு, ஸ்பைனல் கார்டில் அவர் சொன்னார் தெரியுங்களா, நடு ஸ்பைனல் கார்டில் சுத்துறாங்க அப்படிங்கிறாங்கல்ல, அந்த சுத்துற வேலையை இருக்கக்கூடாது. என்ன ஆகும் உங்களுக்கு? நான் அது அதுக்கப்புறம் வரேன். அந்த ஸ்பைன்ல கையே வைக்கக்கூடாது. நடுவில் நீங்க கை வச்சீங்கன்னா அது போற சமிக்கைகள் எல்லாமே கட் ஆயிரும். ப்ரெஷர் ஆகும்போது மேபி இடுப்பு கீழே வந்து உணர்ச்சி இல்லாமல் போயிடும். நீங்க பார்த்து பண்ணுங்க, யூபி சேனல் மட்டும் பண்ணுங்க, சரிங்களா? ஓகே. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, உடம்பு வந்து ரொம்ப உடம்பு ரொம்ப குளிராக இருக்கும்போது பெயின் ஜாஸ்தியாகும். சூப்பரான ஒரு வழி உங்க ஸ்பைனை ரெடி பண்றது. ஒன்று வேணாம், ஜஸ்ட் கப்பிங், ஒரு ஒரு ஆயில், உங்களுக்கு என்னென்ன வித்தைகள் தெரியுமோ ஜஸ்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட், எனக்கு தெரிஞ்சு கப்பிங் ஜஸ்ட் ஆயில் போடுங்க. ஒரு முறிவுன்னா ஆயில் இருக்கு, கப்பிங் அழகா பண்ணி விடுங்க. மேலே பாயிண்ட்ஸ் தெரியல, இப்போ நீங்க பிகினிங்ல இருக்கீங்க, இந்த பாயிண்ட் தான் போன்னு விட்டுருங்க. இப்படி ரெண்டு இழுப்பு, அப்படி ரெண்டு இழுப்பு, எனர்ஜி ஃபுல்லாக வந்துடும். என்னென்ன ஆர்கனுக்கு வந்து சார் நீங்களே வரணுமா? நோ
திரும்பணுமா?
திரும்புங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போ அவங்களே பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் திரும்புங்க.
எந்த பக்கம்?
ஜென்ரலாக வந்து பெயின் அந்த மாதிரி இருந்ததுன்னா கீழேருந்து மேல் நோக்கி பண்ணுங்க. இப்படி கப்ஸ் வந்து ஃபுல்லாக அப்படி போடுங்க ஜஸ்ட். இல்லை அவங்க உடம்புல சர்க்குலேஷனே இல்லைன்னா ஜிக்ஜாக் மூவ்மெண்ட்ல பண்ணுங்க. ஜிக்ஜாக் மூவ்மெண்ட் பண்ணும்போது எல்லா இடத்துலையும் வந்து எனர்ஜி ஃபுல்லாக வந்து பாஸ் ஆகும் உங்களுக்கு. இது ஜென்ரலான விஷயம். என்ன பாயிண்ட் போட்டாலும் இந்த பாயிண்ட் பார்த்தீங்களா, இந்த ஒரு பாயிண்ட், இது வந்து கப்பிங் ஒன்னாம் நம்பர் பாயிண்ட்பாங்க. நம்ம டி ஃபோர்டீன், இதுக்கு அடிக்கிற பாயிண்டே இல்லைங்க. வருமத்துலேயும் வந்து முடிச்சு வருவோம். மூணே சூப்பரான பாயிண்ட் டி ஃபோர்டீன். ஏன் டி ஃபோர்டீன்னா இங்கே நீங்கள் ஒன்று பண்ணி எனர்ஜி ஃபுல்லாக போக வந்துடும். சும்மா ஜென்ரல் போகும்போது இப்படி அமுத்தி பாருங்களேன், பக்கத்துல ஆளுக்கு நீங்கள் அமுத்தி பாருங்களேன், ஆஹா அப்படிம்பாங்க. ஜென்ரல் எதே மாதிரி இந்த இடம் ஜஸ்ட் ஒரு ப்ளஸ் நீங்க பண்ணி பாருங்களேன். நீங்க பக்கத்துல பண்ணுங்களேன், ஒரு பண்ணுங்களேன். நீங்க எல்லாரும் ஹலோ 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 மேடம், நான் பண்ற மாதிரி இருங்க இருங்க, தள்ளுங்க, இப்ப கை வச்சுங்க, ஜஸ்ட்
பக்கத்துல. ஆ, சூப்பர்.
பாருங்க, இவரை ஃபேஸ் பாருங்க.
ஆ
ஹா, நீ ஜென்ரலா பண்ணுங்க. ஹானா அந்த ஹா இல்ல, அந்த ஹா இல்ல,
ஆ,
அவர் எந்த ஆள் போறாரு?
தம்பி தம்பி விடுங்க, நீங்க விடுங்க. ஹலோ, நான் சொல் பண்ற மெத்தடை பாருங்க மேடம். ஜென்ரலாக வந்து ஒரு பேஷன்ஸை நீங்க ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து முடிச்சிடுங்க, நீடிலும் போட்டு முடிச்சிடுங்க மேடம். ஒன்றும் இல்லை மேடம், சும்மா பேசும்போது ஒன்றும் ஃப்ரீயா இருங்கன்னு நினச்சி ஜஸ்ட் இங்கே ஒரு ப்ரெஸ் மட்டும் பண்ணி விடுங்க. நீங்க பண்ண ட்ரீட்மெண்ட்டோட இது நல்லா பேசும்.
ஆ.
ஏமா அதான் அந்த ஹால் இல்லை சார், நீங்க நீங்க அந்த ஹால இருக்கீங்க.
இல்ல இல்ல, காலையில அவங்க வாமிட்டிங் சென்சேஷன் நான் நீடில் போட்டு அதான் பண்ணேன், அப்படியே சரியாயிட்டா சிரிச்சிட்டே இருந்தாங்க.
ஆ அப்படிங்களா? குட். யார் செஞ்சீங்க? யோசனை வராதுங்க. நீங்க பேஷன்ஸ் வந்து நீங்க எந்த வேணா பேச பாருங்க, இது மட்டும் கரெக்டாக ஒன்று பண்ணுங்க. ஓகே, அடுத்த இது டாபிக் போலாமா? சார் வேற என்ன சொல்றீங்க கேட்கணும் நீங்க? ஹார்ட்டு, பல்வலி. ஓகே, ஹார்ட் சொல்லவே இல்லையா? ஓகே, தசை சுருங்குங்க. தசை சுருக்குக்கு என்ன பாயிண்ட் போடுவீங்க? தசை சுருக்குக்கு என்ன? தசை யார் கண்ட்ரோல்ல இருக்காங்க? ஜிவி, லிவர். அதை சொந்த புள்ளி மட்டும் போடுங்க. லிவர் சிக்ஸ் சூப்பரான பாயிண்ட்டுங்க. லிவர் சிக்ஸ், லிவர் எயிட் ரெண்டுமே அற்புதமான பாயிண்ட்.